இன்றைக்கான வீடியோவில் மீனை வந்து எப்படி சுத்தம் பண்ணி அதை பொரிக்கிறது, ஃப்ரீசரில் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து மீன் மசாலா இல்லை குழம்புக்கு தேவையான மசாலா பொடி வகைகள் இது தேவைன்னா திண்டுக்கல் சமையலில் நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதில் நீங்கள் டீட்டெயில் கேட்டு நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம். இப்போது நான் வந்து மீனை வந்து வாங்கி நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். கழுவுன மீனில் கொஞ்சம் உப்பு, எலுமிச்சம்பழம் சாறு, சுத்தமான நல்லெண்ணெய் எல்லாத்தையும் ஊற்றி நல்லா வந்து மீனை வந்து நல்லா கிளறி விடணும். அப்போ தான் வந்து அந்த மீனில் இருக்கிற அழுக்கு எதுவும் போயிடும். அதே மாதிரி வந்து உப்பும் புளிப்பும் நல்லா சார்ந்திருக்கும். நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 10 டேஸ் வரைக்கும் கூட மீனை நீங்கள் வந்து உடனே மசாலாவை போட்டு உடனே வறுத்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து இது ரொம்ப நல்லா ருசியாகவும் இருக்கும், கெடாமையும் இருக்கும். இப்போது நம்ம வந்து நல்லா கிளறி இதை குறைஞ்சது வந்து ஒரு 1 ஹவர் வெளியில் வச்சு நல்லா ஊற விட்டுறணும். ஊறினதுக்கப்புறம் மீனை வந்து நல்லா கழுவி வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி போனதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அந்த மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா பார்த்துக்கலாம். நல்லா சோம்பு, அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள், ஒரு 15-20 பல் பூண்டு நல்லா உரித்து கழுவி நல்லா நம்ம வந்து பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து எப்பயுமே இப்படி தான் உங்களுக்கு மசாலாவை வந்து நான் இப்படி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போது நான் வந்து நல்லா வந்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போ வந்து நான் மீனை நல்லா மறு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி புளிப்பு சுவையை நம்ம பண்ணணும். அதுக்காக நம்ம வந்து லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா தேவையான அளவு கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு அளவாக போடணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம். அதனால் அளவான உப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை இதில் போட்டு நல்லா பெரட்டணும். நல்லா பெரட்டி இதை வந்து ஃப்ரீசரில் வந்து குறைஞ்சது ஒரு 1 ஹவர் ஊறுச்சுன்னா போதும். நீங்கள் வந்து அப்படியே ஆயிலை ஊற்றி பொரிச்சு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரைஸ் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இப்படியே நான் வந்து மோஸ்ட்லி வந்து நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு இறக்கணுன்னா நீங்கள் இப்படியே பண்ணுங்கள். நீங்கள் வந்து அந்த மாவெல்லாம் சேர்க்க தேவையே இல்லை. எண்ணெயில் பொரிக்கிறதா இருந்தால் மாவு சேர்க்கணும். ஏன்னா இந்த மசாலா வந்து எண்ணெயில் கரைஞ்சி எண்ணெய் ஃபுல்லாகவே மசாலாவாயிரும். அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து கல்லில் போட்டு பரட்டி எடுக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி பரட்டி எடுத்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து மோஸ்ட்லி வந்து அதை சேர்க்க மாட்டேன் குழந்தைங்களுக்காக. நான் இப்படி தான் தோசைக்கல்லில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோ பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் மீன். எண்ணெயாக இருக்கும், ஆயிலாக இருக்கும்னா நீங்கள் பார்க்கவே தேவையில்லை. ஆயிலாக இருக்காது, அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு மீன் மசாலா பொடி, மீன் குழம்பு பொடி தேவைன்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுட்டு உங்களுக்கு தேவைன்னா ஆர்டர் பண்ணிக்கலாம்.